சத்யராஜ் என்ன சொல்கிறாரு, விஜய் கட்சியில் சேர ரெடியாக இருக்காராம்.
எங்களுடைய கொள்கை தலைவர் பெரியார்னு சொன்னது எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆமாம், அது பெரியாருடைய கொள்கை பரப்ப செயலாளராக கேட்டு வாங்கிக்குவேன். நம்மால் தானே, விஜய் தானே கேட்டால் கொடுத்துருவார். நீங்கள் உங்களுடைய கொள்கை தலைவர் பெரியார்னு சொல்லியிருக்கீங்க, அவருடைய கொள்கையை பரப்புகிற போஸ்ட்டு கொடுங்க விஜய், ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு கேட்டு வாங்கி.
எத்தனை பேர் இதில் போய் சேருவீங்க? எம்ஜிஆர் காலில் விழுந்து என்னென்ன இதெல்லாம் சலுகைகள் அனுபவிச்சிங்க. ஒரே இதுதான். எம்ஜிஆர் முதுகில் குத்துனது மாதிரி எம்ஜிஆர் இறந்தவுடன் எவ்வளோ உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் கூட உங்கள் ரெண்டு தங்கைக்கு கல்யாணத்துக்கு வந்தாரா இல்லையா? தான் எக்ஸசைஸ் செய்யக்கூடிய கர்லாக்கட்டையை உங்கள்கிட்ட கொடுத்தாரா இல்லையா? எவ்வளோ அபிமானம் வைத்திருப்பார். அவர் இறந்த உடனே அப்படியே போய் கருணாநிதிக்கு ஜாலி ஆச்சுங்களா இல்லையா? பெரியார் புராணம் அப்புறம் தானே பண்ணீங்க. இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, விஜய்க்கு நான் ஏன் ஆதரவு கொடுக்குறேன்னா அவர் பெரியாரின் பக்தர், பெரியாரின் கொள்கைகளை பாராட்ட பின்பற்ற போகிறேன்னு சொல்லிட்டார் அப்படிங்கிறார். பின்பற்றுங்க, கல்யாணம் பண்ணுங்க, உங்களுக்கு 70 வயசுக்கு மேலே ஆச்சு சத்யராஜ், பெரியார் ஆள் தானே நீங்கள், கல்யாணம் பண்ணுங்க. உங்கள் மற்ற எல்லாத்துக்கும் சொல்லுங்கள், கலப்பு பிள்ளை கூட பெரியார் கொள்கையை பின்பற்றுப்பா. விஜய் தொண்டர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள், உங்கள் ரசிகர்களுக்கும் சொல்லுங்கள், வளர்ப்பு பண்ணல கல்யாணம் பண்ணிக்கப்பான்னு சொல்லுங்கள், தாயோட உறவு வைக்க சொல்லுங்கள். பெரியார் கொள்கை என்னமோ கிழிச்சு என்னத்தையோ பெரிய இது பண்ண விட்ட மாதிரி. பெரியாரிடம் நல்ல விஷயம் என்ன இருந்தது? பெரியாரின் கொள்கையில் நல்ல கொள்கை எது இருந்தது? ஒரு விஷயத்தை சொல்லுங்கள். சத்யராஜன் கூட விவாதத்துக்கு வரீங்களா? பெரியார் பற்றி என்ன தெரியும் உங்களுக்கு? இதை சும்மா இதை பார்த்துட்டு பெரியார் அதை செஞ்சார் இதை செஞ்சாருன்னு ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. பெரியாரின் வேஷம் எல்லாம் எப்போதும் கிழிக்கப்பட்டு விட்டது. இன்னமே சத்யராஜ் தமிழன் புரட்சி தமிழன்கிறீங்கல்ல, சுதந்திர தினத்தன்னைக்கு கருப்பு கொடி ஏற்றுங்க. நீங்கள் ஏற்றிட்டு இந்த தமிழ்நாட்டில் இருங்க பார்க்கலாம். உங்களுக்கு நீங்கள் சரி விஜய் கட்சியில் சேரணுமா, இவருக்கு கொள்கை பரப்பு செயலாளராக கொடுக்கணுமா? அவர் கேட்குறாரு. விஜய் கொடுத்தாருன்னா அதோட விஜய் காலி. விஜய்க்கு கிடைக்கிற 2-3% மொத்த ஓட்டில் 2-3% போயிடும். சத்யராஜ் மாதிரி ஆளை உள்ளே வச்சிங்கன்னா சத்யராஜுக்காக சினிமா துறையில் ஒரு ஆள் ஓட்டு போடுவாங்களா? ரஜினிகாந்த் ஓட்டு போடுவாரா? பரம எதிரி ரஜினிகாந்த் அவருக்கு. காவேரி நீர் பிரச்சனையாக போராட்டத்தில் ரஜினிகாந்த் மேடையில் இருக்கும்போது நாகரிகம் இல்லாமல் அவரை தாக்கி பேசினவர் இதே சத்யராஜ். சத்யராஜ் சிவகுமாருக்கு நெருக்கமானவர். அவர் குடும்பமே ஓட்டு போடாது சத்யராஜுக்கு. திரைத்துறையிலே சினிமா வந்து எல்லா படத்துக்கும் பூஜை போடும்போது எல்லா படத்துக்கும் பூஜை போட்டு தான் ஷூட்டிங்கே ஆரம்பிப்பாங்க. நீங்கள் பெரிய ஈவேரா கொள்கையை பாராட்டுறவர் பின்பற்றுறவர், நான் அந்த பூஜையில் நீங்கள் கலந்துக்கவே கூடாது, பூஜை பண்ணாதான்னு சொல்லணும் நீங்கள் நடிக்கிற படத்தில். ஆக சினிமா துறையில் சாமி கும்பிட்றவங்க ஒருத்தன் கூட சத்யராஜ் சேர்ந்தாங்கன்னா விஜய்க்கு ஓட்டு போட மாட்டான். அதனால விஜய் சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய சொந்த செல்வாக்கில் ஜெயிக்க பாருங்கள். இவர்களை மாதிரியால கட்சியில் உள்ளே விட்டீங்கன்னா இவர்களுடைய எதிர்ப்பு ஓட்டு உங்களுக்கு மிகப்பெரிய மைனஸ் ஆயிரும் அப்படிங்கிறது தான் விஜய்க்கு நான் சொல்கிறேன். சத்யராஜ் நம்பத்தகாதவர், நம்ப முடியாதவர். அவர் இன்றைக்கி வாழ்க்கையில் இது பண்ணுற அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் அவர் செய்த தெய்வ நிந்தனை தான். அவர் என்ன சொல்கிறாரு, என் தெய்வத்தை கும்பிட்றவங்க வீட்டிலலாம் தப்பு அது நடக்கலையா அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆனால் அவர்கள் வீட்டிலெல்லாம் நடக்காததெல்லாம் உங்கள்கிட்ட நடக்கும், நாசிகர்களுக்கு நடக்கும். இறுதி காலத்தில் பாருங்களேன், ஈவேரா இறுதி காலத்தில் எப்படி கஷ்டப்பட்டாரோ, கருணாநிதி இறுதி காலத்தில் எப்படி கஷ்டப்பட்டாரோ, அந்த கஷ்டமெல்லாம் நாசிகர்களுக்கு வந்து சேரும். கடவுளை கும்பிட்றவங்களுக்கு சில விஷயங்களில் கடவுளை கருணை புரிவார், உங்களுக்கெல்லாம் கருணை புரிய மாட்டார். மனிதர்களே உங்களுக்கு கருணை புரிய மாட்டார்கள். ஆனால் விஜய்க்கு நான் விடுக்கக்கூடிய எச்சரிக்கை, சத்யராஜை சேர்த்தீங்கன்னா 2-3% ஓட்டுக்கள் உங்களுக்கு குறையும் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய வேண்டும்.